உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் கிளாரன்ஸ் மருதையா அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வசனம் நம்மை பலப்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாட்களிலே பதினெட்டாம் சங்கீதத்தை குறித்து நாம் சிந்தித்து வருகிறோம். முதல் மூன்று செய்தியை நாம் கேட்டோம். இன்றைக்கு நாலாவது செய்தியாக இந்த பதினெட்டாம் சங்கீதத்தின் இரண்டாம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, அவர் என் கன்மலை, அவர் என் கோட்டை, அப்புறம் சொல்றாரு என் இரட்சகரும் என் தேவனுமா இருக்கிறார் என்று சொல்கிறார். ஆண்டவருடைய நாமத்துக்கு நிறைய பேரை சொல்றாரு தாவீது. கர்த்தர் என் மேய்ப்பரார், The Lord is my shepherd. சமீப நாட்கள்ல ஒரு ஆண்டவராக இயேசுவை அறியாத ஒரு அம்மா ஒரு இயேசு கிறிஸ்துவை பற்றி பிரசங்கம் பண்ணும்போது நான் கேட்டேன். அந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு பிடிச்ச ஒரு கேரக்டரை பற்றி நான் படி சொல்வேன், ஆனால் இயேசு கிறிஸ்துவை பற்றி நான் சொல்ல முடியும். அவருடைய வார்த்தை, அவருடைய வேதம், அவர் சொன்ன வார்த்தைகள் எனக்கு மிகவும் பிரியமாக, எனக்கு மிகவும் அது விருப்பமாக நான் விரும்பி படிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் அந்த அம்மா சொல்லும்போது சொன்னார், good shepherd is a good லீடர்னு சொன்னாங்க. நல்ல மேய்ப்பன் நல்ல தலைவன் என்று சொன்னார். தாவீது ஒரு நல்ல தலைவனாக இருப்பதற்கு ஒரு நல்ல தலைவரை பிடித்து கொண்டார். ஆண்டவரே, நீர் என் இரட்சகரும் என் தேவனுமா இருக்கிறீர் என்று சொல்கிறார். இன்றைக்கு உலகத்துல தேவர்கள் எனப்படுகிற ஏராளம் இருந்தாலும் பிதாவாகிய ஒரு தேவன் நமக்கு உண்டு என்று வேதம் நமக்கு சொல்கிறதே, அந்த தேவனை, இந்த யெகோவாகிய தேவனை தாவீது தன்னுடைய வாழ்க்கையில அதை சொந்தமாக அறிந்து அனுபவித்து வந்தபடினால அவர் கொடுக்கிற அறிவிப்பு என்னவென்றால், அவரே என் கன்மலை, அவரே என் கோட்டை, அவரே என் இரட்சகர், அவரே என் தேவன் என்று சொல்கிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக ஆண்டவருடைய வார்த்தை கேட்டோம். பெலிஸ்தனாகிய கோலியாத்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களை மேற்கொள்வதற்கு அவருடைய தேவனுடைய பேரில் வந்து சொல்றார். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில தாவீது சொல்றாரு, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் நீ உன் பே உன்னுடைய தெய்வத்துடைய நம்பிக்கையின் பேரில் நீ வர்ற, நீ நிந்திக்கிற அந்த தேவனுடைய நாமத்தில் நான் இன்றைக்கு வருகிறேன். நீ எங்களை பரியாசம் பண்ணலாம், நாங்கள் யாருன்னு உனக்கு இப்ப தெரியாது, ஆனா எங்களுக்குள்ள இருக்கிற தேவன் சாலமோனிலும் பெரிய பெரியவர், உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கலும் பெரியவர், அவர் யோனாவிலும் பெரியவர், அவர் தீர்க்கதரிசிகளிலும் பெரியவர். ஆகவே அந்த பெரிய தேவன் நிச்சயமாகவே இன்றைக்கு உன்னை என் கையில கொடுப்பார். இன்றைக்கு நம்ம நம்மையும் நம்முடைய தேவனுடைய பெயரை சொல்லி எல்லாரும் இன்றைக்கு நிந்திக்கலாம், நம்மை பரியாசம் பண்ணலாம். இந்த தேவன் யார் என்பதை காலம் வரும்போது நம்ம கூட இருந்து அவர் தம்மை நம் மூலமாக வெளிப்படுத்துவார். அன்றைக்கு முழு இஸ்ரவேல் ஜனங்களை கலங்கி போயிருந்தார்கள், பயந்து போயிருந்தார்கள். காரணம் என்னவென்றால், அந்த பெலிஸ்தனாகிய கோலியாத்தருடைய சவால் ஒவ்வொரு இஸ்ரவேலையும் பயமுறுத்தியது. அப்படிப்பட்ட சமயத்துல தாவீதுக்கு மட்டும் அந்த பயம் இல்லை.
ஏன்னா இந்த தாவீது அந்த தேவன் மேல் அபாரமான நம்பிக்கை வைத்தான். அவர் மாறாத தெய்வம், அவர் வல்லமுள்ள தேவன், அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறவர், அவர் இருக்கிறவராக இருக்கிறார். அவருடைய நாமத்துல நாமும் விசுவாசம் வைப்போம். தாவீதை போல உரிமை பாராட்டுவோம். அவருடைய நாமத்தில் வரக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். என் நாமத்தில் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று சொன்னாரே. சில ரதங்களை குறித்தும் சில குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிமிர்ந்து இருக்கிறோம். இந்த செய்தியை கேட்கிற உங்க வாழ்க்கையிலையும் நிச்சயமாகவே நீங்கள் எழுந்து நிற்க கர்த்தர் பலன் கொடுப்பார். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.